இந்த காலுக்கு இப்ப மாற்று அறுவை செய்து ஆகணும். என்ன வைக்கிறது, எப்படி செய்யறது, அதுக்கு கொஞ்சம் செலவாகுமே ஒரு கவலை இருந்தது. அதுக்கு என்னிடத்துல வந்து இதை ஆலோசனை கேட்டது. இப்ப நானும் அங்கேயும் விசாரிச்சு பார்த்ததுல மதுரையில மருத்துவர் சரவணன் அவர்கள், அவர் ஒரு அறக்கட்டளை வச்சிருக்காரு, சூர்யா அறக்கட்டளை. அது பற்றி விவரம் எனக்கு தெரிய வந்தது. அப்புறம் அவரை நேரடியாக அணுகி பார்த்தேன். அவர் இது எளிதாக செஞ்சிடலாம், ஒரு செலவு வேண்டாம், நம்முடைய அறக்கட்டளை சார்பிலேயே வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொன்னாரு. அது எனக்கு ரொம்ப பெரிய வியப்பா இருந்தது. ஏன்னா இது பெரும் செலவு. இது இந்த செலவை அந்த அறக்கட்டளை ஏற்றுக்கொண்டு இலவசமாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. அவங்க இந்த மாதிரி பல காரியங்கள் பண்றாங்கன்றத அப்புறம் அங்க போன பிறகு தெரிஞ்சுக்கிட்டேன். இப்படி மாற்றுத்திறனாளிகளுக்கு கை இழந்தவர்களுக்கு கை, கால் இழந்தவர்களுக்கு காலு, அந்த மாதிரி ஒரு சில உதவிகள், படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்புக்கு உதவி. ஆக இந்த இளம் வயதிலேயே நம்முடைய மருத்துவர் சூர்யா அறக்கட்டளை வைத்துக்கிட்டு வேலையை அவர் செய்திருக்கிறத பார்த்த போது எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. அவரை நாலு பேருக்கு சொல்லணும், அந்த அறக்கட்டளையை வாழ்த்தணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால இந்த காட்சி மூலமாக அவரை வாழ்த்தவும் அந்த அறக்கட்டளைக்கு மிகப்பெரிய நல்ல எதிர்காலம் இருக்கிறது சிறப்பித்து சொல்லவும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அவருக்கு என்னுடைய ஆசிகள், வாழ்த்துக்கள், வணக்கங்கள். நன்றி.